சிறு துரும்பும் பல் குத்த உதவும், உருவு கண்டு இகழேல். யார்கிட்டனாலும் எதனா ஒன்று நமக்கு உதவி வரத்தான் செய்யும். அதனால் சின்னவங்க பெரியவங்கெல்லாம் பார்க்க கூடாது. அதனால் எனக்கு எல்லாரையும் பிடிக்கும். யார் எப்போ உதவுவாங்கன்னு தெரியாது. கான்சியஸாக இல்லாமல் அன்கான்சியஸாக வந்துட்டா தண்ணி யார் ஊற்ற போகிறான் தெரியாது. நம்ம துரோகி எதிரி நம்ம நினச்சின்னு இருப்போம். அவன் தான் நம்மளை காப்பாற்றுறதுக்கு முன்னாடி வரவனா இருப்பான். அதனால் எனக்கு எல்லாரையும் பிடிக்கும். எனக்கு பிடிக்காது கடவுள் படைத்த அத்தனையும் எனக்கு பிடிக்கும். கூரிய முள் எனக்கு பிடிக்கும், ரோஜாவும் எனக்கு பிடிக்கும். முள்ளை ஏன் பிடிக்கும்னா குத்துறதுனால பிடிக்கும். ரோஜாவை ஏன் பிடிக்கும்னா மென்மையாக இருக்கிறதுனால. எனக்கு மென்மை மட்டுமே இல்லை, மெல்லிய ஆண்மகனை பெண்ணுக்கு பிடிக்காது, முரடா உன்னை ரசித்தேன். முரட்டுத்தனமோ தேவைப்படுது. கொஞ்சம் கோபமாக பேசுதோம் தேவைப்படுது. கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் காரம், கொஞ்சம் புளி, இந்த மாதிரி சுவைகள் யாரும் பிடிக்கும். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? ஆனால் பிடிக்காத விஷயம் எப்படா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உன்னை நீ மதிக்காத போது எனக்கு பிடிக்காது.